வணக்கம். இன்னைக்கு நாம கௌதம் சச்தேவாவோட எக்ஸ்ப்ளோஷன் ஆஃப் லவ் புத்தகத்திலிருந்து நீங்க பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். இதுல மரணம், விதி, அன்புன்னு நம்ம வாழ்க்கையோட சில பெரிய கேள்விகள் இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. நம்ம வாழ்க்கையோட ஓட்டுநர் நாமா, இல்ல நாம வெறும் பயணிகளா?
கரெக்ட். குறிப்பா இந்த குறிப்புகள் எல்லாமே அத்வைதம்.
இரண்டற்ற நிலை.
ஆமா, அந்த இரண்டற்ற நிலைங்கிற தத்துவத்தை மையமா வச்சுதான் நகருது. மேலோட்டமா பார்க்கும்போது வேற வேற கதைகளா தெரியும். ஆனா எல்லாமே எல்லாம் ஒன்றைங்கிற ஒரு கருத்தை நோக்கி தான் நம்மள கூட்டிட்டு போகுது.
அப்போ அந்த முதல் கேள்விக்கே வரலாம். நம்ம வாழ்க்கைய நாம தான் கட்டுப்படுத்துறோமா, இல்ல எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதா? உங்க குறிப்புகள்ல இருக்கிற ஒரு கதை திட்டமிடுதலுக்கும் விதிக்கு நடுவுல இருக்கிற ஒரு விசித்திரமான தொடர்பை ரொம்ப அழகா காட்டுது. அங்கிருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா, அது ஒரு நல்ல தொடக்கம்.
லண்டன்ல இருக்கிற 33 பெல்கிரேவ் ஸ்கொயர், அந்த இடத்துக்கு புத்தகத்தோட ஆசிரியர் போறார் இல்லையா?
ஆமா, முதல் தடவை ஒரு நண்பர் சொன்னாருன்னு ரொம்ப சிரமப்பட்டு ஆமா, மேப்ப பார்த்து வழி கேட்டு ரொம்ப கவனமா பிளான் பண்ணி அந்த இடத்துக்கு போறாரு.
மேப்பெல்லாம் பார்த்து. சரி.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. 3 வருஷம் கழிச்சு அவர் மறுபடியும் லண்டன் போறாரு.
ஓ.
இந்த தடவை எந்த பிளானும் இல்ல. சும்மா ஊரை சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போதே எதேச்சியா ஒரு தெருவுக்குள்ள நுழையறாரு. கடைசியில பார்த்தா அவர் வந்து நிக்கிறது அதே 33 பெல்கிரேவ் ஸ்கொயர் வாசல்ல.
என்ன சொல்றீங்க?
இன்னும் பெரிய ஆச்சரியம் என்னன்னா, உள்ள போனதும் 3 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சந்திச்ச அதே கிளார்வாயண்ட்.
அதே ஞான திருஷ்டிக்காரரா?
ஆமா, அதே ஆள் அன்னைக்கு அமர்வ தொடங்க காத்துக்கிட்டு இருக்காரு.
ஒரு நிமிஷம். அவரு திட்டமிட்ட போதும் அதே இடத்துக்கு போறாரு, திட்டமிடாத போதும் அதே இடத்துக்கு போறாருன்னா அப்புறம் திட்டமிடுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? நாம எந்த முயற்சியும் எடுக்காம சும்மா இருந்துடலாமா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
நல்ல கேள்வி. இதுதான் அத்வைதம் சொல்ற முக்கியமான புள்ளி. திட்டமிடுதல் தப்புன்னு அது சொல்லல. ஆனா நான் திட்டமிட்டதால தான் இது நடந்ததுன்னு நாம நினைக்கிற அந்த அகந்தைய தான் அது கேள்வி கேக்குது.
ஓ, அப்படியா?
அந்த கதை என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு இடத்துக்கு ஒரு நேரத்துல போகணும்னு விதி இருந்தா நீங்க அங்கே போய் தான் ஆவீங்க.
அப்போ நம்ம திட்டமிடல்.
உங்களுடைய திட்டமிடுதல்ங்கிறது அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கான ஒரு வழி, ஒரு கருவி மட்டுமே. அதுவே அந்த நிகழ்வோட மூலம் இல்ல. நீங்க பிளான் பண்ணாம விட்டிருந்தாலும் வேற ஒரு வழியில விதி உங்களை அங்கே கொண்டு சேர்த்திருக்கும்.
ஓ, அப்போ நம்மளோட முயற்சி, நம்ம பிளான் எல்லாமே ஒரு பெரிய நாடகத்துல நம்ம பேசுற வசனங்கள் மாதிரி நாம தான் பேசுறோம்னு நினைக்கிறோம், ஆனா கதை ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இத உறுதிப்படுத்துற மாதிரி ஆசிரியர் ஒரு போலீஸ் அதிகாரி சொன்ன ஒரு நகைச்சுவையான விஷயத்தையும் குறிப்பிடுறார்.
ஆமா ஆமா, அது சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஒரு பெரிய கொள்ள வழக்க வெற்றிகரமா முடிச்சதுக்காக எல்லாரும் அவரை பாராட்டும்போது அந்த அதிகாரி சொன்னாராம், சில சமயங்கள்ல எங்களோட மிகச்சிறந்த முயற்சிகளையும் மீறி நாங்க குற்றவாளிகளை புடிச்சுடுறோம்னு.
அதாவது நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம், ஆனாலும் விதி எங்க பக்கம் இருந்துச்சுன்னு சொல்றாரு.
கரெக்ட். இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். நம்ம கட்டுப்பாட்டையும் மீறி ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு ஒத்துக்கிற மனப்பக்குவம் இது.
சரிதான்.
ஆமா, இந்த விதியை ஏத்துக்கிற மனநிலைய ரமேஷ் பல்சேகர்ங்கிற குரு ஒரு வாடகை வண்டி ஓட்டுநர்கிட்ட சொன்ன விதம் இன்னும் ஆழமானது. அந்த டிரைவர் அவர்கிட்ட வந்து புலம்புறார், நான் 40 வருஷமா ராப்பகலா போராடுறேன், ஆனா என் வாழ்க்கையில ஒரு துளி முன்னேற்றமும் இல்ல அப்படின்னு.
40 வருஷ போராட்டம் கேட்கும்போதே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இதுக்கு ரமேஷ் என்ன பதில் சொன்னார்?
அவர் ரொம்ப எளிமையா ஆனா ஆணித்தரமா சொன்ன பதில் இதுதான்: இந்த யோசனைக்கு பழகிக்கொள்.
என்னது, கெட் யூஸ் டு இட்டா? அது ரொம்ப ரொம்ப கடினமா இல்லையா? 40 வருஷ போராட்டத்தை ஒரே வரியில நிராகரிக்கிற மாதிரி இருக்கு. அந்த ஓட்டுநரோட வலியே இது குறைச்சு மதிப்பிடுற மாதிரி தோணுதே.
மேலோட்டமா பார்க்கும்போது அப்படிதான் தோணும், கண்டிப்பா. ஆனா அதோட உள் அர்த்தம் வேற. ரமேஷ் அங்கே செயலற்ற தன்மையை, அதாவது பாசிவிட்டிய போதிக்கல. அவர் சொல்றது அக்செப்டன்ஸ்.
இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல்.
சரியா சொன்னீங்க. அந்த ஓட்டுநர் 40 வருஷமா வெளி உலகத்தோட போராடி பார்த்துட்டார். எதுவும் மாறல. அப்போ அவர் போராட வேண்டியது வெளியில இல்ல, உள்ளுக்குள்ள. என் வாழ்க்கை இப்படிதான் இருக்குங்கிற உண்மையோட சண்டை போடுறத நிறுத்திட்டு அதை ஏத்துக்கிட்டாதான் மனசுல அமைதி வரும்.
ஓ,
அதுக்கப்புறம் செய்ய வேண்டியதை ஒருவித நிம்மதியோட செய்ய முடியும். ஏற்றுக்கொள்றதுக்கும் சரணடைறதுக்கும் இதுதான் வித்தியாசம்.
சரி. இந்த விதி நம்ம கட்டுப்பாடுல எதுவும் இல்லைங்கிற யோசனை ஒரு பக்கம் நிம்மதியை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் பயமுறுத்துது. எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருந்தா இந்த பிரபஞ்சத்தோட விதிகள் என்ன? இதன் இயக்க சக்தி எது? உங்க குறிப்புகள்ல ஆசிரியர் இத உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ்னு குறிப்பிடுறார். அதை என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. நம்ம வாழ்க்கையோட ஓட்டுநர் நாம இல்லன்னா அப்ப யார் அந்த ஓட்டுநர்? அந்த கேள்விக்கு பதில் தான் இந்த உணர்வு நிலை. இத விளக்க பேட்ரிக் என்ற ஒரு ரசவாதி, ஆல்கெமிஸ்ட், அவரை பத்திய ஒரு திகைப்பூட்டும் கதை உங்க குறிப்புகள்ல இருக்கு.
ஆமா, அந்த பழம்பொருள் சேகரிப்பாளர்.
ஆமா, அவர்கிட்ட இருக்கிற பொருள்கள் எல்லாமே 100க்கு 100 உண்மையானதுன்னு ரொம்ப உறுதியா சொல்றார்.
அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ல முடியுது? கார்பன் டேட்டிங் மாதிரி அதாவது அறிவியல் முறைகளை பயன்படுத்துறாரா?
அதுதான் இல்ல, ஆசிரியர் அதே கேட்டப்போ பேட்ரிக் சொன்ன விளக்கம் நம்பவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு.
அப்படியா?
அவர் ஒரு பொருளை வாங்க முடிவு செய்யறதுக்கு முன்னாடி ஒருவித தியான நிலைக்கு போயிடுவாராம். தன்னுடைய உணர்வு நிலைய அந்த பொருளுக்குள்ள செலுத்தி அந்த பொருளோட பார்வையிலிருந்து அதன் வரலாற்ற பாப்பாராம்.
என்ன சொல்றீங்க? பொருளோட பார்வையில இருந்தா ஒரு சிலைனா அந்த சிலையோட கண்ணுல இருந்து பாப்பாரா?
சொல்லப்போனா அப்படிதான். அந்த சிலைய செதுக்குன சிற்பி யாரு, அவன் என்ன கருவிகளை பயன்படுத்தினான், எந்த காலகட்டத்துல இது நடந்தது, இது கைமாறி எங்கெல்லாம் போச்சுன்னு ஒரு சினிமா மாதிரி பாப்பாராம்.
அடடா!
அப்படி பார்த்து அது உண்மையானதுதான்னு உறுதி செஞ்ச பிறகுதான் அதை வாங்குவாராம்.
இது உண்மையிலே திகைப்பூட்டுகிற ஒரு விஷயம். இது ஒரு பெரிய தத்துவார்த்தமான கருத்தை திறக்குது. அப்படியானா உணர்வு நிலைங்கிறது மனுஷங்களுக்கு மட்டும் சொந்தமானது இல்லையா?
எக்ஸாக்ட்லி.
இதுதான் அத்வைதம் சொல்ற மைய கருத்து. உணர்வு நிலைங்கிறது நமக்கோ விலங்குகளுக்கோ தாவரங்களுக்கோ மட்டும் இருக்கிற விஷயம் இல்ல. அது ஒரு கல், மரம், இந்த மைக்ரோஃபோன், நாம சுவாசிக்கிற காத்துன்னு பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்கு.
அப்போ உயிருள்ளவை உயிரற்றவைங்கிற பாகுபாடே
நாம உருவாக்கினதுதான். உண்மையில் எல்லாமே அந்த ஒரே உணர்வு நிலையோட வெவ்வேறு வெளிப்பாடுகள் தான்.
இது ஒரு மிகப்பெரிய கருத்து. அப்படியானா நாம ஒரு கல்ல பார்க்கும்போது அந்த கல் நம்மை பார்க்குதா, இல்ல ஒரே உணர்வு நிலை இரண்டு கண்கள் வழியா தன்னைத்தானே பார்த்துக் கொள்கிறதா? அத்வைதம் இதை எப்படி விளக்குது?
ரெண்டாவது நீங்க சொன்னதுதான் இன்னும் பொருத்தம். கல் உங்களை பார்க்குதுன்னு சொல்றதை விட, எந்த உணர்வு நிலை உங்க வழியா பார்க்கும் அனுபவத்தை பெறுதோ அதே உணர்வு நிலை தான் அந்த கல்லின் வழியா பார்க்கப்படும் அனுபவத்தையும் பெறுது.
ஓ, பார்ப்பவனும் பார்க்கப்படும் பொருளும் ஒண்ணு.
ஆமா, பார்ப்பவனும் பார்க்கப்படும் பொருளும் பார்க்கும் செயலும் இந்த மூணும் ஒரே உணர்வு நிலையிலிருந்து தான் தோணுது. அதனாலதான் இத இரண்டற்ற நிலைன்னு சொல்றோம்.
ஆஹா, இந்த கருத்தை தான் ஊரோபரஸ் என்கிற பண்டைய சின்னமும் விளக்குதுன்னு உங்க குறிப்புல இருக்கு. தன் வாலைய தானே விழுங்குற பாம்பு.
ஆமா, அந்த பாம்பு பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பாற்பட்ட ஒரு எல்லையற்ற ஒருமைய குறிக்குது. தொடக்கமும் முடிவும் ஒண்ணுதான், உருவாக்குனதும் உருவாக்கப்பட்டதும் ஒண்ணுதான். ஒன் is the ஆல்ங்கிற தத்துவத்தோட குறியீடு அது.
உடல் அழியலாம், ஆனா அந்த உணர்வு நிலை அழிவற்றது.
சரியா சொன்னீங்க. இந்த எல்லாம் ஒன்றேங்கிற புரிதல் நமக்கு வந்துடுச்சுன்னா அது மனிதனோட மிக ஆழமான பயத்தை, அதாவது மரண பயத்தை பற்றிய நம்ம பார்வையே முற்றிலுமா மாத்திடும். ஆசிரியர் இத தன்னோட சொந்த அனுபவத்திலிருந்து ரொம்ப உருக்கமா விளக்குறார்.
ஆமா, சின்ன வயசுல அவருக்கு மரணம்னா அவ்வளோ பயம் இருந்திருக்கு. நியூஸ் பேப்பர்ல வர்ற இரங்கல் செய்திகளை பார்க்கறது, தெருவுல போற சவ ஊர்வலத்தை பார்க்கறது எல்லாமே அவருக்குள்ள ஒரு விதமான பதட்டத்தை உருவாக்குனதா சொல்றார். நான் சாகக்கூடாதுங்கிற எண்ணம் அடிக்கடி வந்திருக்கு.
பாருங்க, விதி எப்படி விளையாடுதுன்னு. 20 வருஷம் கழிச்சு ஒரு பயணம் அவரை மறுபடியும் அதே பயத்தோட மூலத்துக்கே கூட்டிட்டு போகுது. அவரு நிசர்கதத்த மகாராஜோட குருவான சித்ராமேஸ்வர் மகாராஜோட சமாதியை தேடி மும்பைல ஒரு இடத்துக்கு போறாரு. வழியில ஒரு மயானத்தை கடந்து போறார்.
அங்கேதான் அந்த ஆச்சரியமான விஷயம் நடக்குது. அவர் விசாரிக்கும் போது அந்த மயானம் தான் 20 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட அப்பா உடல் தகனம் செய்யப்பட்ட இடம்னு தெரிய வருது.
இது எவ்வளோ ஆழமான ஒரு தருணம் பாருங்க. சின்ன வயசுல இதே இடத்துல நின்னு மரணத்தை ஒரு முடிவாவும் ஒரு பயங்கரமான விஷயமாவும் அவரு பார்த்திருக்கார்.
ஆனா இப்போ
ஆனா இப்போ பல வருஷங்கள் கழிச்சு அதே இடத்துல உடல் மட்டும்தான் அழியும், ஆனா உணர்வு நிலை அழிவற்றதுங்கிற ஒரு புதிய புரிதலோட நிக்கிறாரு.
வாழ்க்கை ஒரு முழு வட்டத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. எந்த இடம் அவருக்கு பயத்தோட உச்சகட்டமா இருந்துச்சோ அதே இடம் இப்போ அவருக்கு ஞானத்தோட வாசலா மாறுது.
கரெக்ட். அந்த பயம் உடலோட தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டதால வந்தது. நான் இந்த உடல் இல்ல, நான் அந்த அழிவற்ற உணர்வு நிலைன்னு புரியும் போது பயத்துக்கு அங்க இடம் இல்ல.
அப்ப மரணங்கிறது ஒரு முடிவல்ல.
இல்ல, அது ஒரு கதவு மூடி இன்னொரு கதவு திறக்கிற மாதிரி. உடலுங்கிற ஆடை கழற்றப்படுது, அவ்வளவுதான். உணர்வு நிலை தன்னோட பயணத்தை தொடருது. இந்த புரிதல் வந்துட்டா வாழ்க்கையை இன்னும் சுதந்திரமா, பயமில்லாம வாழ முடியும்.
அப்போ இந்த நீண்ட உரையாடல்ல நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான கருத்து என்ன? நம்ம வாழ்க்கையோட ஓட்டுநர் நாமா இல்ல பயணிகளான கேட்டோம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம ஓட்டுநரும் இல்ல, பயணியும் இல்ல. நாம அந்த பயணமே தான். நாம தான் காரு, ஓட்டுநர், பயணி, ரோடு எல்லாமே.
அருமையான தொகுப்பு. சுருக்கமா சொல்லணும்னா, மன அமைதிங்கிறது வாழ்க்கைய கட்டுப்படுத்த முயற்சி பண்றதுல இல்ல, மாறாக நம்மையும் கட்டுப்படுத்துற ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு உணர்றதுல தான் இருக்கு.
அத விதின்னு சொல்லலாம்.
ஆமா, விதின்னு சொல்லலாம், உணர்வு நிலைன்னு சொல்லலாம், இல்ல கடவுள்னு கூட சொல்லலாம். பேர் முக்கியமல்ல.
அப்போ இந்த தத்துவத்தோட நடைமுறை பயன் என்ன? இத தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம அன்றாட வாழ்க்கையில என்ன மாற்றம் வரும்?
இதுக்கு ரமேஷ் பல்சிகர் சொல்ற ஒரு வரி போதும்: யாரையும் வெறுக்காதீர்கள். இது ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா வெறுக்கிறதுக்கு இன்னொருத்தர்னு யாருமே இங்க இல்ல.
எல்லாம் ஒரே உணர்வு நிலையோட வெளிப்பாடுன்னா
நீங்க யார வெறுக்கிறீங்க? உங்களோட இன்னொரு வடிவத்தை தானே. இந்த புரிதல் ஆழமாகும்போது அன்புங்கிறது ஒரு செயலா இல்லாம நம்மளோட இயல்பாவே மாறிடும்.
ரொம்ப ஆழமான சிந்தனை. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கா ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். ஆசிரியரோட 4 வயது மகன் ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட கேட்ட கேள்வி இது. அம்மா, நீங்க எழுந்ததும் உங்க மடிக்கு என்ன ஆகும்?
மா, what happens to your lap when you get up? ஒரு குழந்தை கேட்ட சாதாரண கேள்வி மாதிரி தெரியுது. ஆனா யோசிச்சு பாருங்க, மடிங்கிறது அம்மா உக்காந்துருக்கும் போது மட்டும் இருக்கு. அவங்க எழுந்ததும் அது இல்லாம போயிடுது.
ஆமா.
இருப்பது, இல்லாதது, தோற்றம், மறைவு, உண்மையோட இயல்புன்னு எவ்ளோ பெரிய தத்துவங்களை இந்த ஒரு சின்ன கேள்வி நமக்குள்ள எழுப்புது இல்லையா? இத பத்தி யோசிங்க.